ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் நூற்று எழுபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான வழிபாட்டுத்தலம் பகுதி மூன்று. விளத்தூர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ யோக நரசிம்மர் கோயில். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசிரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். புதுக்கோட்டை, அறந்தாங்கி, கட்டுமாவடி, மணமேல்குடி, கோட்டைப்பட்டினம், விளத்தூர். கோட்டைப்பட்டினத்திலிருந்து ஆவுடையார் கோயில் செல்லும் வழியில் விளத்தூர் உள்ளது. ஆவுடையார் கோயிலில் இருந்து கோட்டைப்பட்டினம் செல்லும் வழியில் உள்ள விளத்தூர் புண்ணிய கிராமத்தில் வயல்வெளிகளை கடந்து சென்றால் ஏரிக்கரையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ யோக நரசிம்ஹர் ஆலயத்தை தரிசிக்கலாம். சிதிலமான நிலையில் உள்ள தொன்மையான கோயில். வயல் வரப்புகளின் மேல் நடந்து செல்ல வேண்டும். மழை பெய்தால் கருவறை முழுதும் ஒழுகும் நிலையில் பெரிதும் ஜீரணமாகி இருக்கும் ஆலயம். இத்தலத்தில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலும் உள்ளது. அரக்கனாம் இரண்யகசிபுவை சம்மரித்த புனித வைபவத்தில் தோன்றிய நரசிம்மமூர்த்தி பூலோகமே தாங்க இயலாத வகையில் மிகுந்த உக்ரத்துடன் திகழ்ந்தார். சுவாமியின் உக்ரத்தை தணிக்கும் வகையில் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்கள் நரசிம்ம பகவானுக்கு தம் திருக்கரங்களால் அரைத்த ஹரிசந்தனத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டு பகவானின் சீதள திருமேனியை யோக நரசிம்ம அவதாரிகையாக தரிசித்தனர். நெடுங்காலமாக குடும்பத்தில் தடைப்பட்டு வரும் திருமணத்தை கனிவிக்கும் நரசிம்ம புண்ணிய பூமி. பிள்ளை பேற்றுக்கும் அருள்வது. குடும்பத்தை வருத்தும் கடன்கள் தீரும். குருமங்கள கந்தர்வா ஸ்ரீலஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் கடந்த பல வருடங்களாக அந்தந்த ஆண்டிற்கான வழிபாட்டு தலங்களையும் அதன் மகத்துவத்தையும் அருளி வருகின்றார்கள். இத்தலத்தினை தாங்கள் தரிசிப்பதுடன் மற்றவர்களுக்கும் இத்தகவலை தெரியப்படுத்துங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாத இதழ். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.